தம்பி, நீ சாப்பிட்டியாப்பா? அண்ணா வந்துட்டியா? எங்க இருக்க? பாருங்க, நந்து இங்கே தான் இருக்கா. சிஸ்டர், நீங்க எந்த ஷாப்ல ட்ரெஸ் கலெக்ஷன் பண்ணுவீங்க சொல்லுங்க, உங்க ட்ரெஸ் எல்லாம். அப்படிலாம் இல்லப்பா, இதெல்லாம் ரொம்ப பழைய புடவைங்க. நீங்க சொன்னா கூட ஏதோ பொய் சொல்றாங்கன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நார்மல் எங்க எப்படி போய் வாங்குறோமோ, அந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் மேக்ஸு ட்ரெண்ட்ஸு டாப்பு, எல்லா டாப்பும் டாப்பு பேண்ட்டெல்லாம் அங்கே தான் எடுப்பேன். சாரீலாம் அப்படி இல்லைங்க, எல்லாம் கடையிலே எடுப்போம். நான் 3 மெசேஜ் போட்டேன் தலைவி. சாரி தலைவரே, நான் கவனிக்கல கவுன்சிலரே. கவனிச்சிருந்தேன்னா பேச பார்த்துட்டு படிக்காம இருப்பேனா? ஆ சொல்லுங்க நீங்களே. சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிடணும் அத்தீஷ். நீங்க என்ன அத்தீஷ் சாப்பிட்டீங்க? கண்ணழகி அப்படியா குதிரைமுத்து. நயன்தாரா தங்கச்சி பேர் என்ன சொல்லுங்க? இது ஒரு கடி ஜோக். ஓவர் ஓவர். எயிட் தாராவா முனுசாமி? எயிட் தாராவா நயன்தாரா தங்கச்சி? குதிரைமுத்து லைக் போட்டிங்களாங்க? நானும் சாப்பிட்டேன் அப்பா அக்கா லைவுக்கு வந்தேன். சாப்பிட்டு வந்தியா தம்பி? ஓகே. ஸ்வரன் கோட் சர்வன் ஹாய், வாங்க, welcome. Coach Sarvan, please like my channel. Today chapati. நீங்கள் என்ன மேடம் சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்லைங்க, நான் வந்து தோசை தான் சாப்பிட போகிறேன். தோசை கொஞ்சம் பிரியாணி இருக்குது. கரெக்டாக சொல்லிட்டீங்களே. ஓவர் ஓவர் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. பார்த்தீங்களா, உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நான் புத்திசாலித்தனம் ஆயிட்டேன். லைக் போட்டுட்டேன். Thank you Kuthiraimuthu. உங்க பேர் என்னங்க? குதிரைமுத்து தானா? சாப்பிட்டாச்சா அண்ணா? நீ சாப்பிட்டியா? 92 பாருங்கப்பா, லைக்கை போட மாட்டேங்க மக்களே. மோகனார் லைக்கை தட்டி விடுங்க. பிரசாத் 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 சண்டைக்கு வந்துடுவாங்க அப்புறம். பிரசாத் வாங்க, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. பிரசாத் லைக்கை தட்டி விடுங்கப்பா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தங்கம் கை வலிக்கும். எதுக்கண்ணா, எதுக்கு சொல்றீங்க? பிளாஸ்டிக் பூ வீட்டில் போடும் குண்டு பல்பு மாதிரி மங்கலாக தெரியும். ஆனால் இயற்கையான மல்லிகைப்பூ வீட்டில் மாட்டும் டியூப்லைட் மாதிரி. அடடா, இதை நான் எதிர்பார்க்கலையே. மனதிற்கு நிம்மதி கிடைக்கும், பளிச்சுன்னு இருக்கும். ஆ சூப்பருங்க, சூப்பர் ராஜ்.
சட்டநாதன் ஹாய், வாங்க சட்டநாதன், நல்லா இருக்கீங்களா? கானராஜ் தம்பி வாப்பா வாப்பா. சட்டநாதன் லைக் போட்டுக்கோங்க. ஆனந்த்ராஜ் லைக் போடுங்க. ஆல்ரெடி வந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் ஹாய் மேம், வாங்கப்பா. பூ பற்றி பாட்டு பாடுங்க. பாட்டு பாடக்கூடாதுங்க, சேனல் ப்ராப்ளம் வருங்க. கேக்கா வலி பாலுவாங்களா? வலிபாலா பேரா? ஹாய் வாங்க. நம்ம மனசுக்கு பிடித்தால் புடவை சுடிதார் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ள தோணும் மணி. ஆமாம், நான் புடவை எடுக்க மாட்டேன் நீ. நான் மோஸ்ட்லி ஆஃபீஸ்க்கு நிறைய சுடிதார் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ சரி சாரீலாம் அப்படியே கட்டாமல் அப்படியே இருந்து இருந்து ஒரு மாதிரி நஞ்ச மாதிரி ஆகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 வருஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சு சாரீஸ்லாம். இப்போ நடுவில் ஒரு 5 வருஷத்துல நான் சாரீஸ்லாம் மோஸ்ட்லி ஒரு வருஷத்துக்கு ஒரு சாரீன்றதே ரொம்ப ரேர் தான். நிறைய டாப்பு, சுடிதார் டாப் அந்த மாதிரி எடுத்துட்டேன். வெற்றி குறித்தாங்க, கை வலிக்கும். பாண்டியன் ஹாய் ஹாய் வாங்க. நான் தான் இப்போ வந்தேன் அக்கா லைவுக்கு. நந்துமா எப்போ வந்தா? இப்போதான்ப்பா கொஞ்ச நேரம் ஆகுதுப்பா பாப்பா வந்து. சோ ஸ்வீட் கோவிந்தராஜன் வாங்க. சிஸ்டர் நீங்கள் எங்கள் ஃப்ரெண்டு மேரேஜ் இருக்குது, நீங்கள் கன்ஃபார்மாக ராமநாதபுரம் வரணும். ராமநாதபுரம் கூப்பிட்றீங்களா? எனக்கு கூப்பிட்றீங்க அன்பா, ஆனால் எனக்கு டைம் இருக்காதுங்களே. சென்னையில் உங்கள் ஃப்ரெண்டு எங்கன்னா மேரேஜ் வச்சா சொல்லுங்கள், நான் வரேன். ஓகேவா சார்? ஆனந்த்ராஜ் என் குரலை கேட்கறதுக்கு ஓடி ஓடி வந்தீங்களா? சரி விடுங்க, உங்களை மன்னிச்சு விடுறேன் விடுங்க. ஹலோ மேடம் வாங்க. நீங்கள் எந்த ஊர் கோவிந்தராஜன்? நான் சென்னை செல்வம். லைக்கை போடுங்க கோவிந்தராஜன், லைக்கை போட்டு விடுங்கப்பா. அண்ணா சாப்பிடுங்க அண்ணா, அண்ணி வேற.